பொழுந்து இன்னையில இருந்து ஆதி கைலையங்கிரிக்கு நான் சிவனாக இருந்து வருகிறேன்.
என்ன சுவாமி? அம்மா நான் சிவனாகவும்
நீ பூலோகம் சென்று பூலோக மக்களை காக்க ஐயம்பந்தி கூட்டரவுக்கு அண்ணாவி சிவனாக இருபத்தி ஓரு தேவாதைக்கு எஜமானாக நீ சிவனிருக்கும் பீடத்தை அணைந்து பிடித்ததுனால அப்பா இன்னையில இருந்து உனக்கு சிவனை அணைந்த பெருமாள் அப்பா என்று ஆண்டவன் பேர் கொடுத்தார்.
அம்மா காக்க சிவனாக ஆமா ஐயா பிடித்ததுனால ஓ எப்படி பேர்நாமத்தை கொடுத்து
ஆண்டவா, நான் கண்டிப்பா பூலோகம் போய் தான் ஆகணுமா?
கண்டிப்பா போன மகனே.
அப்பா அரசி மகன் தவசிநாதா, சிவனை அணைந்த பெருமாளே, நீ பூலோகம் சென்று வருவாயாக.
ஆமோ சிவன் அணைந்த பெருமாளே. ஆமாப்பா.
நான் பூலோகம் போகணும்னா மக்கள் என்னை எப்படி கும்பிடுவாங்க?
ஆமா எப்படி என்ன செய்து வணங்குவாங்க?
அப்பா சிவனை அணைந்த பெருமாளே, ஆதித்தன் உதிக்கும் போது அருணன் உதிக்கும் வேளையில என் பூசையை நீ மறந்து இருந்ததுனால அது உனக்கு ஞாபகமாக நீ பூலோகம் சென்றியானா பூலோக மக்கள் எல்லாம் உனக்கு ஆதித்தன் உதிக்கும் போது அருணன் உதிக்கும் வேளையில சூரியன் உதிக்கும் போது உனக்கு ஒரு பானை பொங்கல் இட்டு ஒரு செங்கிடா உனக்கு பலி கொடுப்பார்கள் அப்பா, சென்று வா என்ற ஆண்டவன் வழி அனுப்ப,
என்ன சுவாமி? அம்மா இருந்ததுனால அம்மா அதிகால வேளையில அம்மா பொங்கலிட்டு பலி கொடுப்பார் மகனே. ஆமோ
ஆண்டவா இப்படியெல்லாம் சொன்னா நான் பூலோகம் போக மாட்டேன்.
இறைவா, வேற என்னப்பா வேணும் உனக்கு?
பூலோகம் நடக்கும் பூஜையை எனக்கு நீங்க எங்க நடத்தி காட்டணும்.
ஆமா எனக்கு முத பூஜை எங்க கொடுங்க?
அப்போ உனக்கு ஆதி கைலாசத்திலே செங்காவி பீடம் போடணும் என்ற ஆண்டவனாகி சிவபெருமாள் ஆதி வெள்ளி கையில அரசி மகன் தவசிநாதன் சிவனணைந்த பெருமாளுக்கு நாள் பார்த்து தினம் குறித்து நல்ல நாளை எதிர்பார்த்து நாளான நாளதில நல்ல வைகாசி மாதத்தில இரண்டாம் வெள்ளிக்கிழமையில செங்காவி பீடம் போட்டார்.
ஆமா செங்காவி பீடம் போட்டு அந்த சிவபெருமா
சிவன் அணைந்த பெருமாள் என்று பேர் நாம எழுதுவா.
பெருமாளன்றோ பாரா
பெருமை உள்ள பகவானும் பேர் நாமம் தான் எழுதி ஏ வெள்ளிக்கிழமை விடிய ஒரு காலையில அருணன் உதயத்தில அதிகால பொழுததில சூரியன் உதயத்தி சொன்ன சொல்லி தவறாமல் ஒருவான பொங்கலிட்டு சிவன் அணைந்த பெருமாளுக்கு சிவன் அணைந்த
பெருமாளுக்கு
ஒரு செங்கிடா பலி கொடுத்தார்.
பலி கொடுத்தாரே.
ஆதி கைலாசத்திலே செங்காவி பீடத்தை போட்டு சிவனை அணைந்த பெருமாள் என்று பேர் நாமத்தை கொடுத்து அந்த சிவன் அணைந்த பெருமாளுக்கு முன்பாக ஒரு பானை பொங்கல் இட்டார்கள்.
பீடங்கள் போட்டு அந்த பீடத்துக்கு மேல பேர் எழுதி முன்பாக ஆமா ஐயா
ஒரு செங்கிடா பலி கொடுத்தார்கள்.
பலி கொடுத்தார்கள்.
ஆதித்தன் உதிக்கும் போது அருணன் உதிக்கும் வேளையில
ஏப்ப அருணன் உதயம் போல.
ஆமா விடியக்கூடாது. ஐயாவுக்கு பொங்கல் இட்டு செங்கிடா பலி கொடுக்கும் போது நிலங்கீறணும்.
அவன் கரெக்டா அஞ்சு மணிக்கு.
ஆமா அஞ்சு மணிக்கு தான் ஐயாவுக்கு சிவன் பூசை. அஞ்சு மணிக்கு ஆட்கள் வராதுல. ஆமா கூட்டம் இருந்தா தானே கோமரத்தாடிக்கு கொண்டாட்டம் வரும்.
அப்பதானே சாமி ஆடும்.
அதுக்கு தான் இப்ப கொடுக்காங்க. அப்படி ஆண்டவனாகி சிவபெருமாள்.
அது ஒவ்வொரு.